கோவையில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் 4 வீட்டுமனை திட்டங்கள் அறிமுகம். அறிமுகமான 7 நாட்களில் ரூபாய் 110 கோடி இடங்கள் விற்பனை. இந்தியாவின் நம்பர் 1 ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு நிறுவனமான ஜி ஸ்கொயர் கோவையில் 4 வீட்டுமனை திட்டங்களை அறிமுகம் செய்து 7 நாளில் ரூபாய் 110 கோடி மதிப்பிலான இடங்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது. இது எங்கள் நிறுவனத்தின் மீது வாடிக்கையாளர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளது. இந்த 4 திட்டங்களின் மொத்த மதிப்பு ரூபாய் 170 கோடி ரூபாயாகும். கோவையில் நீலாம்பூரில் ஜி ஸ்கொயர் பிளிஸ், ராமநாதபுரத்தில் ஜி ஸ்கொயர் உட்லேண்ட், பொள்ளாச்சியில் ஜி ஸ்கொயர் எமரால்ட் என்க்ளேவ், சரவணம்பட்டியில் ஜி ஸ்கொயர் அர்பனைஸ் ஆகிய 4 வீட்டுமனை திட்டங்களை துவக்கியுள்ளது. இங்கு வீட்டு மனைகள் முறையே ஒரு சென்ட் ரூபாய் 16 லட்சத்திற்கும், ரூபாய் 24.5 லட்சத்திற்கும், ரூபாய் 10.5 லட்சத்திற்கும், ரூபாய் 19.9 லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இது குறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பால ராமஜெயம் கூறுகையில், கோவையில் நாங்கள் அறிமுகம் செய்துள்ள எங்கள் வீட்டுமனை திட்டங்களுக்கு கிடைத்துள்ள வரவேற்பை பார்த்து நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களின் இந்த 4 திட்டங்களின் மொத்த மதிப்பு ரூபாய் 170 கோடி ரூபாயாகும். அறிமுகம் செய்யப்பட்ட 7 நாட்களில் ரூபாய் 110 கோடி மதிப்பிலான வீட்டு மனைகள் விற்பனையாகியுள்ளன. மேலும் சென்னையில் எங்களின் வெற்றியை தொடர்ந்து கோவையிலும் எங்கள் நிறுவனத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது என தெரிவித்தார். ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி ஜூனைத் பாபு கூறுகையில், கோவையில் ரியல் எஸ்டேட் துறை வேகமாக வளர்ந்து வருகிறது. எங்களின் இந்த புதிய திட்டங்களின் மூலம் அனைத்து வசதிகளுடன் கூடிய உயர்தரமான இடங்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகிறோம். இந்த திட்டங்கள் இங்கு வீடு வாங்க விரும்புபவர்களிடம் நல்ல வரவேற்பை பெறும் என்று தெரிவித்தார். மேலும் இன்று வரை ஜி ஸ்கொயர் 127க்கும் மேற்பட்ட திட்டங்களை நிறைவு செய்து 15,000த்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. சுமார் 4000 ஏக்கர் நிலத்தை ஒருங்கிணைத்து ரியல் எஸ்டேட் துறையில் புதிய சாதனை படைத்துள்ளது. இதேபோல் கட்டுமான துறையில் புதிய சாதனை படைப்போம் என்று இந்நிறுவனம் உறுதியளித்துள்ளது.
சார், அனைவருக்கும் வணக்கம். ஜி ஸ்கொயர் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கான மேஜர் ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல்ல கோவை மக்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா போன வாரம் 4 ப்ராஜெக்ட்ஸ் லான்ச் பண்ணோம். இந்த 4 ப்ராஜெக்ட்ஸை வந்து ஒரு 170 கோடி அதோட வேல்யூ, அதில் 110 கோடி வித்தாச்சு ஒரு வாரத்தில். So there is an huge response from the market. அவங்களுக்கு எல்லாருக்கும் முதற்கண் நன்றி. ரெண்டாவது, ஃப்ரம் அண்ட் பிளாட்டட் டெவலப்பராக இருந்து we are moving into an villa and apartment also to be catered to customers. இதுதான் எங்களோட மேஜர் அஜெண்டா, இந்த ரெண்டு அஜெண்டாவும். இது போக மார்க்கெட்டில் இருக்க பில்டர்ஸுக்கும் we like invite them to get associated with G Square, so that ஒன்றா சேர்ந்து பயணம் பண்ணலாம், இண்டஸ்ட்ரியோட மார்க்கெட்டுக்கு நிறையா கொண்டு போய் நம்மளால் சேர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கையில் தான் we are just starting this, and this is our major agenda for the day. நன்றி.